ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வாழைப்பூ கூட்டு எப்படி இருக்குன்னு பார்க்க போகிறோம். ஒரு கடாய் எடுத்து அதில் எண்ணெய் ஊற்றி கடுகு போட்டு நல்லா பொரிஞ்சுக்கட்டும். கருவேப்பிலை போட்டுக்கோங்க. நல்லா பொரியட்டும். மிளகு, பூண்டு, மிளகாத்தூள் எடுத்து மிளகும் பூண்டும் நல்லா போட்டு வதக்கிக்கோங்க. பச்சை வாசனை போகிற வரைக்கும் நல்லா வதக்கிக்கோங்க. மிளகாத்தூள் போட்டுக்கோங்க. நல்லா போட்டு வதக்கி விடுங்க. தக்காளி தேங்காயும் ஒன்றா அரைச்சி வச்சுருந்தேன், அதை எடுத்து இப்போ ஊற்றிக்கிறேன். ரெண்டு தக்காளி, ரெண்டு சில்லு தேங்காய், அதை ஒன்றா மிக்ஸ் அரைச்சதை அதை ஊற்றி நல்லா கிண்டி விட்டுக்கிறேன். பச்சை வாசனை போகிற வரைக்கும் நல்லா கிண்டி விடுங்க. அரை கிளாஸ் தண்ணி ஊற்றி நல்லா கொதிக்க விடுங்க, கிண்டி விடுங்க. நல்லா கொதித்து வரட்டும். கொதித்து வரவும் நல்லா கொதிக்கட்டும். வாழைப்பூவை அதில் போட்டு நல்லா கிண்டி விடுங்க. மசாலா நல்லா மிக்சிங் ஆகிற மாதிரி நல்லா கிண்டி விட்டுக்கோங்க. தேவையான அளவு உப்பு போட்டுக்கோங்க. அரை கிளாஸ் தண்ணி ஊற்றி நல்லா கிண்டி விடுங்க.
நல்லா ஒரு 10 நிமிஷம் நல்லா வேக வச்சு எடுத்துடுங்க. நல்லா கிண்டி விடுங்க. நல்லா கொதித்து வரட்டும். வாழைப்பூ கூட்டு ரெடி.